ஐஆர்டிஏயின் இன்சூரன்ஸில் சில மாற்றங்கள் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வர மாதிரி எதிர்பார்த்துட்டுருக்காங்க. Policy holders, insurance policy holders வந்து இப்போது புதுசாக பாலிசி செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே எடுக்கலாமா, இல்லை அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எடுக்கலாமா அப்படின்ட்டு பல கருத்துக்களை பரிமாறின்னு இருக்காங்க. முக்கியமாக செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் சில கருத்துக்கள் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுக்கிற பிளான் வந்து கேரண்டி ரிட்டர்ன் அதிகமாக இருக்கும். அதாவது ஏழு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்ட்டு அந்த பிளான் வந்து இப்போயே செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்தா நல்ல கேரண்டி ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு பரவலான கருத்துக்கள். அதுவே அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா எடுத்தால் அந்த கேரண்டி ரிட்டர்ன் அந்த மாதிரி பிளானில் இருக்காது அப்படின்ட்டு ஒரு கருத்துக்கள் இருக்குது. இருக்கும்போது இந்த பாலிசி அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எடுத்தோன்னே ஒரு பிளான் எடுக்கிறோம் வச்சுக்கோங்களேன். அது வந்து அது ஒரு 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 வருஷத்துக்கு நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா அந்த பிளான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தோதால ஒரு சரிப்பட்டு வரல அப்படின்னா அதே வேறு பாலிசி வந்து அதுக்கு எடுக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் ஏற்கனவே கட்டின ப்ரீமியம் அமௌண்ட்டில் ஒரு கால்குலேஷன்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா முன்னால் வந்து என்னாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பது வரைக்கும் இது மாதிரி கிடையாது. அதாவது ஒரு பாலிசி எடுத்திங்கன்னா அதை ப்ரீமியம் கட்டிட்டிங்கன்னா திரும்பியும் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. முதல்ல எடுத்தோடனே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இந்த மாதிரி சப்போஸ் ஒரு பாலிசி எடுக்கிறீங்க வச்சுக்கோங்களேன். அந்த பாலிசி வந்து ப்ரீமியம் வந்து ஒரு வருஷத்துக்கு கட்டிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பாலிசியோடது வந்து உங்களுக்கு தோதுப்படலைன்னா இன்னொரு பாலிசிக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ரீமியம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்ற வழியை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான அம்சமாகும். ரெண்டாவது அம்சம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த வயசானவங்க, நம்ம சீனியர் சிட்டிசன்லாம் அவங்களுக்கு வந்து அதாவது கேன்சர் கேன்சர் பேஷண்ட்டாக இருப்பாங்க, டயாலிசிஸாக இருப்பாங்க, இல்லை ஹைப்பர் டென்ஷன்ஸில் இருக்கும். அது உங்களுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ்லேருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து வசதி ஏற்படுற மாதிரி இருந்தது. அதாவது செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஆனால் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சில மாற்றங்கள் ஏற்படுறது மாதிரி இருக்குது. இந்த மாற்றங்கள் என்னென்னா, வயசானவங்களுக்கும் இல்லை அறுபது வயசானவங்களுக்கோ இந்த மாதிரி சில டிசீஸ் இருந்ததுன்னா ரொம்ப நேரம், ரொம்ப காலம் வந்து, ரொம்ப ஆண்டுகள் வந்து அவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கட்டிட்டு வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கருத்துக்கள் இருந்தாலும் அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து வர அமெண்ட்மெண்ட்டில் வந்து பாலிசி ஹோல்டர்ஸ்க்கு வந்து நிறைய ஃபேவரபுள், அதாவது நன்மைகள் நிறைய இருக்கக்கூடும் என்பது பரவலான கருத்துக்கள். நன்றி.